Vinayagar Chaturthi விழாவை நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து கோவை கஸ்தூரி நாயக்கன்பாளையம் பகுதியில் ராஷ்ட்ரீய ஸநாதன சேவா சங்கம் மற்றும் அகில பாரத மக்கள் கட்சி இணைந்து விநாயகர் சதுர்த்தி விழா கோவை மாவட்ட பொதுச் செயலாளர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. காலையில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை விழா மற்றும் கணபதி ஹோமம், அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு நிறுவன தலைவர் டாக்டர் எஸ். ராமநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். ஏராளமான பொதுமக்கள் விநாயகரை அபிஷேகம் செய்து தரிசிக்கும் வகையில் சிறிய வடிவிலான ஐம்பொன் விநாயகர் சிலை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட தலைவர் சேகர் முன்னிலை வகித்தார். இதில் மாவட்ட துணைத் தலைவர் நாராயணசாமி, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் அஜய் பிரபு, இளைஞரணி தலைவர் சதீஷ், மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள் மகேஷ், மோகன், வினோத் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விநாயகரை தரிசித்து அருள் பெற்றனர்.
ராமநாதன், அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர். நாடெங்கிலும் வெகு விமர்சையாக விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று கோவை கஸ்தூரி நாயக்கன் பாளையத்தில் அகில பாரத மக்கள் கட்சியின் சார்பாக மாவட்ட தலைவர் சேகர் அவர்களின் தலைமையில் இங்கே விநாயகர் வச்சுருக்கோம். காலையில் கணபதி ஹோமம், விநாயகர் பிரதிஷ்டை, அதுக்கப்புறம் அன்னதானம், அப்புறம் வர பக்தர்கள் எல்லாம் அபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு விநாயகர் வச்சுருக்கோம். எல்லாருமே லேடிஸ் ஜென்ஸு எல்லாருமே இன்றைக்கி விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு ஏற்பாடு. அது முடிஞ்ச அன்னதானங்கள். அப்புறம் கேரளாவிலேருந்து ஜெண்டா வாத்தியம், ஒரு தாம்பூலம் அப்படின்னு சொல்லி ஒரு வாத்தியம், ஒரு 32 பேர் தாம்பூல வாத்தியம் வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் மக்கள் எல்லாரும் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், குழந்தைங்களாம் நல்லா படிக்கணும், விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல விவசாயம் விளையணும், நல்ல நேரத்தில் மழை பெய்யணும், நாடு ரொம்ப சேமமாக இருக்கணும், செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி.